டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி. மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் வெற்றி வேட்பாளர் தோழர் சு. வெங்கடேசன் அவர்கள் அ. வல்லாளபட்டி பேரூராட்சி பொதுமக்களை சந்தித்து வாக்குகள் சேகரிப்பு. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அ. வல்லாளபட்டி பேரூராட்சியில் மதுரை நாடாளுமன்ற வேட்பாளர் தோழர் சு. வெங்கடேசன் அவர்கள் பொதுமக்களை சந்தித்து வாக்குகள் சேகரித்தார். அ. வல்லாளபட்டி பேரூராட்சியில் பொதுமக்கள் வேட்பாளர் சு. வெங்கடேசன் அவர்களை வரவேற்று வெடி வெடித்து முளைப்பாரி எடுத்தும் மாவிளக்கு ஆரத்தி எடுத்தும் பொதுமக்கள் உற்சாகமாக வரவேற்றனர்.
வெங்கடேசன் அவர்கள் நமது கிராமத்திற்கு இதோ வருகை தந்திருக்கிறார், வருகை தந்திருக்கிறார். அன்பிற்குரிய பெரியோர்களே, அன்பிற்குரிய தாய்மார்களே, வாக்கு சேகரிக்க இதோ வந்து வருகை தந்திருக்கிறார்கள்.
நடைபெறுகின்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குகளை அருவா சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் வாக்கு கேட்டு திரு வெங்கடேசன் அவர்கள் இப்பொழுது வந்துவிட்டார்கள். அவர்களுக்கு அமோக வெற்றி தேடித்தர வேண்டுமாய்.
நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலிலே தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் அறிவா மாநிலத்திலே ஒரு நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. 1000 ரூபாய் வருதா உங்களுக்கு? 1000 ரூபாய் வருதா இல்லையா? ஒன்று ரெண்டு பேருக்கு விடுபட்டு போச்சு, அதையும் பேர் எடுத்தாச்சு. தேர்தல் முடிஞ்ச உடனே அவங்களுக்கும் வந்துடும். 1,10,00,000 பேர் போல காலை உணவு திட்டம், இலவச பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து, இதெல்லாம் கூட கிடைக்கல. காரணம் மோடி வந்து 30 நாள் 150 நாளாக அதை உயர்த்துவோம். 100 நாள் வேலைக்கான. எனவே நீங்கள் அனைவரும் சு. வெங்கடேசன் ஆகிய எனக்கு நீங்கள் அனைவரும் அரிவாள் சுத்திய நட்சத்திர சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு.